வணக்கங்க. ஒரே ஒரு ₹500 நோட்டு தான் ஒரு வட்டத்துல 6 பேர்கிட்ட சுத்தி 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 வருதுங்க. கடன் எல்லாம் தீர்த்து கடைசியில அந்த நபரிடம் திரும்பி போயிட்டுதுங்க. யாரும் பணத்தை ஆனா இழக்கல. ஆனா இது எப்படி சாத்தியம்? இதுதான் சுழலும் பணம், சர்க்குலர் மணி. யாரும் இழக்காமல் கடன்கள் முடிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஒரு ₹500 நோட்டு எப்படி ஒரு நகரம் முழுக்க சுற்றி யாரும் இழக்காம எல்லாரும் கடன் தீர்த்து விட்டது போல முடிவடைகிறது. இது எந்த ஒரு திருக்கதையும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய உண்மைங்க, பொருளாதாரத்தோட கண்ணோட்டம். இந்த கதையோட பின்னணி முழுமையா இந்த வீடியோல வாங்க பார்க்கலாம். நம்ம கதை ஒரு எளிய ஆனா ஒரு ஆழமான செய்தியோட ஆரம்பிக்குதுங்க. ஒரு நபர் ஒரு லாட்ஜுக்கு வராரு. அவர் ரூம் புக் செய்ய விரும்புகிறார். ஆனால் முன்பே பார்ப்பதற்காக அவர் ரூம் எப்படி இருக்கு என பார்ப்பதுன்னு ஆசைப்படுறாரு. லாட்ஜ் ஓனர் உடனே ஒரு விதிமுறையை சொல்கிறாரு. ரூம் பார்க்க மட்டும் வேணும்னா ₹500 டெபாசிட் கட்டணமாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த நபரும் தயங்காம தனது பணப்பையிலிருந்து ஒரு புது ₹500 நோட்டை எடுத்து டேபிள் மேல வச்சுட்டாரு. உடனே படிக்கட்டுல ஏறி ரூம் பார்க்க செல்வதற்காக கிளம்புகிறார். இங்கிருந்து தான் இந்த கதை ஆரம்பிக்கிறது. இந்த கதையில இந்த ₹500 நோட்டு எப்படி சுழல தொடங்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த ₹500 அந்த நபருடையது தான். ஆனா அவர் ரூம் பிடிக்கவில்லை என்றால் பணத்தை திரும்ப எடுத்துக்கொள்ள போகிறார். அதற்குள் லாட்ஜ் ஓனர் அந்த 500 ரூபாயை பார்த்தவுடன் இதை ஒரு பாக்கி செலவுக்கு உபயோகிக்கலாமே என்று எண்ணுகிறார். அந்த பணத்தை தன் லாட்ஜ் தூய்மை செய்யும் அம்மாவிடம் கொடுத்து, நேற்று கேட்ட மாத சம்பளத்தில் பாக்கி இருந்த ₹500 இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இங்கு என்ன முக்கியம்னா, லாட்ஜ் ஓனர் கையில பணம் வந்ததோடு அதை தன்னுடைய கடனை தீர்க்க பயன்படுத்துகிறார். அதே போல் அந்த அம்மாவும் தனது கடனை தீர்க்க பயணம் தொடங்குகிறார். இப்பதாங்க இந்த பணத்தோட சுற்றுலா, இந்த பணம் எப்படி செல்லுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அந்த அம்மா அந்த 500 ரூபாயை வாங்கிட்டு நேரா எங்க போறாங்கன்னா பக்கத்து டீ கடைக்காரரிடம் போறாங்க. அங்கு நேத்து மாதம் பாக்கி போட்ட டீ காசு இந்தாங்கண்ணா ₹500 எல்லாம் முடிஞ்சிச்சு என்று கணக்கை முடிச்சுக்கிறாங்க. அந்த டீ கடைக்காரர் என்ன பண்றாருன்னா அந்த பணத்தை எடுத்து தனது பால் சப்ளையரிடம் செல்றாரு. நேற்று மாத பாக்கி இருந்ததே இந்த ₹500 தான் அந்த கணக்கு. அங்கிருந்து பால் பண்ணை முதல்வர் அந்த பணத்தை எடுத்து கால்நடை மருத்துவரிடம் செல்கிறார். நம்ம மாடுகளுக்காக கடந்த மாதம் வைத்தியம் பார்த்தீங்க, அந்த கட்டணம் தான் இது.
அப்புறம் மருத்துவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு திரும்ப அந்த லாட்ஜுக்கே வந்துடுறாருங்க. ஏன்னா கடந்த மாதம் தங்கி இருந்ததற்காக ரூம் வாடகை ₹500 கொடுக்க வேண்டியது இருந்தது. அவர் அந்த டேபிளில் ₹500 வைக்கிறாரு. பணம் திரும்ப வந்துருச்சு லாட்ஜுக்காரருக்கே. அந்த சமயத்தில் ரூம் பார்க்க சென்ற நபர் மீண்டும் கீழே வந்துடுறாரு. எனக்கு ரூம் பிடிக்கலிங்க, நான் போறேன்னு சொல்றாரு. அவர் தனது ₹500 டெபாசிட் பணத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியே செல்றாரு. இந்த கதையில என்னதான் நடந்துச்சு? ₹500 யாருடையது? யாருக்கும் சொந்தமானது? ₹500 யாருடைய சொந்தமானதும் இல்லை. அந்த 500 ஒரு கையிலிருந்து மற்றொரு கைக்கு சென்றது. அனைவரும் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை பெற்றுக்கொண்டார்கள். கடன்கள் அனைத்தும் முடிவடைந்தன. பணம் ஆரம்பத்தில் இருந்த இடத்துக்கே திரும்பி வந்து விட்டது. பொருளாதார பாடம் பார்த்தோம்னா, பணம் எனும் நம்பிக்கையின் சுழற்சி. இந்த கதை நம்மை ஒரு முக்கியமான உண்மையை நினைவுபடுத்துகிறது. பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல, நம்பிக்கையோட அடையாளம். நம்பிக்கை இருந்தால் கடன்கள் தீர்த்து வைக்க முடியும். ஒரே ஒரு பணம் பல பாக்கிகளை தீர்க்கும். அந்த பணம் எல்லோரும் நம்புகிற அளவுக்கு மதிப்பு பெற்றிருந்தால் மட்டும்தான். சுற்றி செல்லும் பணம் பொருளாதாரத்தில் உயிர் ஊட்டுகிறது. இது உண்மையில என்ன சாத்தியமாங்க? இது நடக்குதா அப்படின்னா ஆம். இதுவே உண்மையான circular economy and money velocity என்பதன் அடிப்படை கோட்பாடு. ஒரு பணம் ஒரு கையிலிருந்து இன்னொரு கைக்கு செல்லும் வேகமும் அதன் மதிப்பை அளிக்கிறது. அதே பணம் பயன்படுத்தும் போது அது பல மடங்கான மதிப்பை உருவாக்குகிறது. அதாவது 500 ரூபாவுக்கும் உருவான மொத்த மதிப்பு அம்மாவுக்கு சம்பளமாக, டீ கடைக்காரருக்கு வருமானமாக, பால் பண்ணைக்கு சேமிப்பாக, மருத்துவருக்கு கட்டணமாக, லாட்ஜ் ஓனருக்கு ரூம் வாடகையாக. மொத்தத்தில் அந்த 500 ரூபாய் நாணயத்தில் சுழன்ற பண மதிப்பு 3000 ரூபாய், 3500 ரூபாய் வரைக்கும் சென்றிருக்கலாம். ஆனால் ஒரே நாணயம்தான் பயன்படுத்தப்பட்டது. இதுலேருந்து நமக்கு என்னங்க தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கைங்க. முதல்ல நம்பிக்கைங்க. பணத்திற்கு நம்பிக்கை இருந்தால்தான் அதை எல்லோரும் வாங்குவாங்க, செலுத்துவார்கள். சுழலும் பொருளாதாரம், சர்க்குலர் ஃப்ளோங்க. பொருளாதாரத்தில் பணம் சுழல வேண்டும். பணம் ஒரு இடத்தில் சிக்கி தவிக்க வேண்டாம். கடன்கள் தீர்வதற்காக போதுமான பணம். நம் வீட்டின் அல்லது சமுதாயத்தின் கடன்கள் தீர இயலாமை பணம் இல்லையா, அல்லது அது சுழலலாமா என்பதுதான் கேள்வி. நல்ல பரிமாற்ற முறைகள், நம்முடைய பரஸ்பர ஒப்பந்தங்கள் நம்பிக்கையோடு நடந்தால் எளிய பண சுழற்சி வாயிலாக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கதை ஒரு பொருளாதார கணக்கோ அல்ல வாழ்க்கையோட இட்செல்ஃபோ கிடையாதுங்க. நாம் நம்பிக்கையோடு வாழ்ந்தால் நம்மை சுற்றியுள்ள பிரச்சனைகள் நம்மில் உள்ள ஒற்றுமை மூலமாக தீர்க்க முடியும். ஒரே 500 ரூபாய் கொண்டு 6 பேரும் பாக்கிகளை முடிச்சுக்கிட்டாங்க. எந்த ஒரு வாதமும் இல்லாமல், யாருக்கும் எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் வாழ்க்கையை தொடர்கிறார்கள். இந்த 500 ரூபாய் கதை ஒரு கேலி கதையை போல தெரிந்தாலும் அது அடிப்படையில் பார்த்தோம்னா எக்கனாமிக்ஸ், சோசியாலஜி மற்றும் சைக்காலஜியை உள்ளடக்கியது. இது நம்மை சிந்திக்க வைக்கிறது. நம்மிடம் போதுமான பணம் இல்லாமலா அந்த சமூக கடமைகள் நிறைவேறுவதில்லை?
அல்லது நம்மிடமே நம்பிக்கை இல்லாததா? இந்த கதையை ஒரு வித்தியாசமான பார்வையில் பார்க்கலாம். பணம் இருக்க வேண்டியதில்லை, நம்பிக்கை இருக்க வேண்டியதுதான் முக்கியம். ₹500 தான் கதாநாயகன் இல்லை, நம்பிக்கையே நாயகன்.